யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பகுதியில் இடம்பெறுகின்ற சட்டவிரோத மணல் அகழ்வு காரணமாக பாரிய சூழல் பிரச்சினை எழுந்துள்ளது. மருதங்கேணி பிரதேச செயலகத்திற்குட்பட்ட சில பகுதிகளில் மணல் அகழ்வதற்கான அனுமதி பத்திரம் விநியோகிக்கப்பட்டாலும் தொடர்ச்சியாக சட்டவிரோத மணல் அகழ்வு இடம்பெறுவதை அவதானிக்க முடிகிறது. இந்த சட்டவிரோத செயற்பாடு காரணமாக அரசாங்கத்திற்கு கிடைக்க வேண்டிய வருமானத்தை இழக்க நேரிடும் அதேவேளை சூழலுக்கும் பாதிப்பு ஏற்படுகின்றது.
இந்த பிரதேசத்தில் வந்து இங்கே வந்து கூடுதலாக வந்து மண் வளம் தான் நிறைய இருக்குது. அப்போ இந்த இடத்துல வந்து பரவலாக, அதாவது வல்றகோர் தொடக்கம் இங்கேயும் வந்து சுண்டிக்குளம் வரை வந்து கள்ள மண் வந்து களவாக சட்டவிரோதமான முறையில் மண்ணகழ்வுகள் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இந்த கள்ள மண் வந்து சட்டவிரோதமாக மண்ணகழ்றதால கொண்டு வந்தங்களில் வந்து வளம் வந்து அழிக்கப்படுது கூடுதலாக. அடுத்த வந்து இந்த பிரதேசத்துக்கு கிடைக்க வேண்டிய வருமானம் இல்லாமல் போகுது.
வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட பகுதியிலிருந்து சட்டவிரோதமான முறையிலே மணல் தொடர்ச்சியாக அகலப்பட்டு வருகின்றது. உண்மையில் அதனை தடுப்பதற்காக நாம் பல்வேறுபட்ட முயற்சிகளை அங்குள்ள பொதுமக்கள் பொதுமக்கள் ஊடாகவும் மற்றும் போலீசாருக்கு அறிவித்தும் அதை மேற்கொண்டு வருகின்றோம். பொதுவாக மண் அகழ்வினை அனுமதி பத்திரத்தின் கீழ் செய்யும் பொழுது உரிய அனுமதி பத்திரத்தை பெறும் பொழுது உரிய பணத்தினை அரசாங்கத்துக்கு செலுத்தும் வாய்ப்பும் இருக்கு. பொதுமக்களுடன் மேற்கொள்ளப்பட்ட பேச்சுவார்த்தையின் பிரகாரம் அம்பன் பகுதியிலிருந்து ஆறு அனுமதி பத்திரத்தின் கீழ் யாழ்ப்பாண குடாநாட்டு பகுதிக்கான மணல் விநியோகம் நடைபெற்று வருகின்றது.
இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டுக்கு முன்னர் யாழ் மாவட்ட செயலகத்தினூடாக வடமராட்சி கிழக்கில் மணல் விநியோக நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. எனினும் இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஆட்சி மாற்றம் இடம்பெறும் வரை முன்னாள் அமைச்சர் ஒருவரின் அனுசரணையுடன் மகேஸ்வரி நிதியத்தினூடாக மாத்திரம் மணல் விநியோகிக்கும் நடவடிக்கை இடம்பெற்றது. மாதம் ஒன்றுக்கு இருநூற்று பத்து கியூப் மணல் விநியோகிக்கப்பட்டதன் மூலம் கடந்த இரண்டு வருடங்களில் மருதங்கேணி பிரதேச செயலகத்திற்கு நூற்று முப்பது லட்சம் ரூபாய் லாபம் கிடைத்துள்ளது. எனினும் மகேஸ்வரி நிதியத்தினூடாக கட்டுப்பாடுகளின்றி சில வருடங்கள் மணல் விநியோகிக்கும் நடவடிக்கை இடம்பெற்று வந்த போதிலும் அதன் மூலம் பெறப்பட்ட நிதி தொடர்பில் எந்தவித தகவலும் இல்லை என மக்கள் கூறுகின்றனர். மணல் வியாபாரத்தில் டக்ளஸ் தேவானந்தாவும் மகேஸ்வரி நிதியமும் பாரிய ஊழலில் ஈடுபட்டிருப்பதற்கான முறைப்பாடுகள் காணப்படுவதாக இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு ஜூன் மாதம் நான்காம் திகதி யாழ் மாவட்ட பாரவூர்தி உரிமையாளர்கள் கூட்டுறவு சங்கத்தினால் ஊழல் ஒழிப்பு குழு செயலகத்தில் முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டது.
நாங்கள் எந்த பலனும் கிடைக்காத பட்சத்தில் நாலு ஆறு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஊழல் ஒழிப்பு குழுவுக்கு எமது பணிப்பாளர் சபையின் அனுமதியுடன் நாங்கள் சென்று அங்கே முறைப்பாடு செய்து தற்போது சில நாட்களுக்கு முன்னு பத்திரிகை ஊடாக நாங்கள் ஊழல் ஒழிப்பு குழு நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அறிந்துள்ளோம். ஆகையால் எமது இந்த அளவு தொகையான நிதி ஒரு கோடியே தொண்ணூற்றி ஏழு லட்சத்தி ஐம்பத்தெண்ணாயிரம் ரூபாய் கிட்ட உள்ள நிதி இந்த நிலைமை என்ன என்பதையும் நல்லாட்சி என்ற அரசாங்கம் வந்த பின்புதான் இந்த லஞ்ச ஒழிப்பு குழு ஒன்று உருவாக்கப்பட்டது. உண்மையிலே நாங்கள் அவர்கள் மூலமாக எங்களோட பணம் பெறுமென்று தான் எதிர்பார்த்திருந்தோம். அதுக்கே இப்போ இப்படியான ஒரு முட்டுக்கட்டையான ஒரு விபரீதமான ஒரு சம்பவம் நடைபெற்றுள்ளது. எமது பணத்தை பற்றி நாங்கள் யாரிடம் இனி செல்வது என்பது தெரியாமல் நிற்கின்றோம்.
இதேவேளை இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு முதல் கடந்த வருட இறுதி வரை மகேஸ்வரி நிதியத்தினால் சட்டவிரோதமாக மணல் அகழ்வு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதுடன் மக்களிடமிருந்து முறையற்ற வகையில் அதிக நிதி அறவிடப்பட்டதாக பருத்தித்துறை பிரதேச சபையின் அப்போதைய தவிசாளர் பூபாலசிங்கம் சஞ்சீவன் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் திகதி ஊழல் ஒழிப்புக்குழு செயலகத்தில் மற்றுமொரு முறைப்பாட்டை பதிவு செய்தார்.
அந்த இடங்களிலே வந்து சட்டத்துக்கு முரணான வகையிலே வந்து மணல் அகலப்பட்டிருக்கின்றது. பிரதேச சபையினுடைய அனுமதி பெறப்படவில்லை. சுற்றுச்சூழல் அதிகார சபையிலே வந்து பூரணமான எந்த விதமான நிபந்தனை கொடுக்கப்பட்ட இருந்த போதும் அந்த நிபந்தனை எதுவும் வந்து அமுல் செய்யப்படவில்லை. கையினால் மணலை அகழ்வதற்கான அனுமதி மாத்திரமே கொடுக்கப்பட்டிருந்தது. இருந்த போதும் அவர்கள் இயந்திரத்தினை வைத்து அங்கே மணல் அகழ்ந்திருக்கின்றார்கள். அது மாத்திரமில்லாமல் இயற்கை வளத்தை பாதிக்கக்கூடிய வகையிலே மரங்களை வந்து வெட்டியிருக்கின்றார்கள்.
மகேஸ்வரி நிதியம் வந்து இப்போ இயங்குதா?
இப்போ இது வந்து நாங்கள் இப்போ கடல் தொழிலை பற்றி தான் கதைக்கிறோம். இன்னொரு சந்தர்ப்பத்தில் கதைப்போம்.
அண்மையில் இந்த வடமராட்சியில் ஒரு கொடியன் ஒன்று சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் நடந்து அண்மையில்
ஓ,
அது ஒரு நம்ம
அது சம்பந்தமா.
அது ஒரு துரதிருஷ்டம் தான். ஆரம்பத்தில் மகேஸ்வரி நிதியம் செயல்படக்குள்ள அப்படியான பிரச்சனை ஒன்றும் இருக்கே இல்லை.
அப்படின்னு சொன்னால் மகேஸ்வர நிதியம் நிதியம் வந்து இப்போ நடைமுறையில் இல்லைன்னு சொல்றீங்களா?
இல்லை இல்லை மகேஸ்வர நிதியம் என்பது மகேஸ்வர நிதியம் என்பது வந்து மணல் மண மணல் எடுத்து விற்கிறதுக்கு மாத்திரம் மட்டும் இல்லை தான்.
இயங்க
அது அதில் ஒரு பங்கு, ஒரு பகுதி. அது அதுக்கு வேற பல கடமைகள் இருக்குது. மக்கள் நலன் சார்ந்த வேற பல கடமைகள் இருக்கு. அதில் அது ஈடுபடும்.
மற்றது இப்போ அப்படின்னு சொன்னால் இப்போ இப்போ இந்த மணல் தொடர்பான விடயங்கள்ல செயற்படுறேன் நம்ம மகேஸ்வரி நிதியம் அப்படின்னு இந்த ஒரு முறைப்பாடு ஒன்று செய்யப்பட்டிருந்தது.
அதுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை.
மணல் லோரி உரிமையாளர்கள்ட்ட வந்து ஐயாயிரம் ரூபா வீதம் வந்து கிட்டத்தட்ட இரண்டு லோரி.
இப்போ எத்தனையோ முறைப்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்குது. நாங்கள் அதை விசாரணை செய்ய சொல்லி சொல்றோம்.
அரசாங்கத்திற்கு நட்டத்தை ஏற்படுத்தி சூழலுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தியதாக முறைப்பாடுகள் செய்யப்பட்டும் இதுவரை உரிய விசாரணை இடம்பெறாமைக்கான காரணம் என்ன?